Hi friends, welcome to Deepa's Tea time vlog. இன்றைக்கி நம்ம கடலும் காயலும் சேர்ற இடத்துல தான் நிற்கிறோம். நீங்கள் நடுவில் நின்று பார்த்தீங்கன்னா இந்த சைடு காயல், அந்த சைடு கடல் தெரியுது பாருங்கள். இந்த சைடு ரைட் சைடு தெரிகிறது கடல், லெஃப்ட் சைடு நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தோம்ல அது வந்து காயல். பாருங்கள், அவ்வளோ beautiful ஆக இருக்குது பார்த்தீங்களா. இது காயல், இடது பக்கம் தெரிகிறது காயல், வலது பக்கம் தெரிகிறது பீச். ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. kerala வில் தான் இதுக்கு ரொம்பவுமே ஸ்பெஷல். கடலும் காயலும் சேரக்கூடிய இடங்கள் நிறையவே இருக்குது பாருங்கள். இது நடுவில் நின்று பார்த்தீங்கன்னா அந்த சைடு காயல், இந்த சைடு கடல், ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். kerala வுக்கு போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம கடலில் தான் நிற்கிறோம். காயல் வழியாக தான் இந்த இடத்துக்கு வர முடியும். பாருங்கள், கடலில் வந்து ரொம்பவுமே அலை அதிகமாக இருக்குது. காயல் வழி இந்த இடத்துக்கு வந்தோன்னா நம்ம கடலும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இது kerala வில் விழிஞ்சம் மாவட்டத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அரபிக்கடல், இது அரபிக்கடல்னு சொன்னாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறது இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், காயல் தான், இந்த தண்ணி தெரியுதுல, இது காயல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.